أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் உலகத்தின் ஒப்பற்ற தலைவரான உலக மக்களுக்கெல்லாம் மாபெரும் அருளாக திகழ்கிற நபிமார்களில் மிகவும் இறுதியாக வருகை புரிந்த நமது அன்பு தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உத்தம தோழர்கள் அனைவரின் மீதும் மற்றும் அல்லாஹுடைய இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மார்க்க விளக்க நிகழ்ச்சியிலே ஒன்று குழுமியுள்ள உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளாலும் பெரும் கிருபையினாலும் லுஹருக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த ஹதீஸ் வகுப்பின் மூலம் மார்க்கத்தின் பல்வேறுபட்ட தகவல்களை தினந்தோறும் நாம் அறிந்து வருகிறோம்.
அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த முன்னறிவிப்புகள் தொடர்பாக சில செய்திகளை நாம் தெரிந்து கொண்டு அதனுடைய விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் தெரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பதற்கு சான்றாக அற்புதங்களை நிறைய வழங்கினான். அதையொட்டி பல முன்னறிவிப்புகளையும் அவர்களின் மூலம் அல்லாஹ் அறிவிப்பு செய்திருக்கிறான். அற்புதங்கள் எப்படி அவர் நபி என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக அமைந்ததோ அதே போன்று அவர்கள் அறிவித்த அந்த முன்னறிவிப்புகளும் சான்றாக அமைகிறது. அவர்களுடைய முன்னறிவிப்பை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும், உறுதி பெற வேண்டும். islam தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னவெல்லாம் அறிவித்தார்களோ அதில் எல்லளவும் எள்ளின் முனையளவும் சந்தேகமே இல்லை என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு என்ன செய்யணும், வரணும். நபி அவர்கள் அறிவித்த மறுமை உண்மை, சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, கேள்வி கணக்கு கேட்கப்படுவது உண்மை, மண்ணறை வாழ்க்கை உண்மை, இப்படி மறைவாக அவர்கள் அறிவித்த அத்தனையும் உண்மை என்ற நம்பிக்கை நமக்கு வரணும். அதுக்கு தான் இந்த தலைப்பு இங்கே பேசப்படுது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்த அந்த முன்னறிவிப்புகள் அனைத்தும் அவங்க அறிவிச்சது போலவே அச்சு பிசகாமல் அப்படியே ஒன்று விடாமல் நடந்திருக்கிறது. எத்தனை முன்னறிவிப்புகள் சொன்னாங்களோ எல்லாம் வரலாற்றுல நடந்திருக்கு. அவர்கள் அறிவித்த அந்த முன்னறிவிப்பு எதேச்சையாக நடந்தவை அல்ல.
அல்லது 10 சொல்லி 1 நடக்கல, 100 சொல்லி 10 நடக்கல, அவர்கள் சொன்ன அத்தனையும் நடந்திருக்கு. இதை ஒரு சாதாரண மனிதரால் சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. நிச்சயமாக இறைவன் புறத்திலிருந்து அவர் வந்திருந்தால் மட்டுமே இது சாத்தியம். அந்த மாதிரி முன்னறிவிப்புகளை நபி அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய வரிசையில பாருங்க, அபூதாவுதுல 591வது நபிமொழியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு சஹாபி பெண்மணி இருந்தாங்க. இவங்க தொடர்பா வரக்கூடிய முன்னறிவிப்பை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த மாதிரி ஒரு சஹாபி பெண்மணின்னா ரொம்ப வயதான பெண்மணி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வீட்டிலேயே தொழுது கொள்வதற்கு அனுமதி கேட்டு எனக்கு ஒரு முஅத்தினையும் நியமித்து தாருங்கள் அப்படின்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியின் கோரிக்கைக்கு ஏற்ப ரசூலுல்லாஹ் ஒரு முஅத்தினையும் வீட்டில் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் quran ஐ அதிகமா மனப்பாடம் பண்ணவங்க. இன்னும் சொல்ல போனால் quran ஐ ஒன்று சேர்க்கிற விஷயத்துல இவங்க பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்கிறாங்க. quran ஐ ஒன்று சேர்க்கிற விஷயத்துல பெரும்பாலும் ஆண் சஹாபாக்கள் தான் நிறைய இருந்திருக்காங்க. பெண்கள்னு பார்த்தா இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களை அடிக்கடி சென்று பார்த்து வரக்கூடிய வழக்கம் இருந்துச்சு. எவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில, எவ்வளவு பல பிரச்சனைகளுக்கு மத்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்மணியை சென்று பார்த்து வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இந்த பெண்மணியை பற்றி நபி அவர்கள் அறிவித்த முன்னறிவிப்பு என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு முறை இவர்கள் கேட்கிறாங்க, கஸ்வி மஅக, அல்லாஹ்வின் தூதரே, உங்களோடு சேர்ந்து நானும் போர் செய்வதற்கு அனுமதி கொடுங்க. உமர்ரிது மர்தாக்கும், நான் காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப வயசான பெண்மணி, அவங்க போருக்கு வரணும்னு கேட்குறாங்க. இப்போ போர் செய்யறதுல அவங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் பாருங்க. ஏன்னா போர் செய்யறதுனால எவ்வளவு நன்மை, எவ்வளவு உயர்வு, எவ்வளவு மேன்மை கிடைக்கும் என்பதை அவர்கள் சரியாக விளங்கி வைத்திருந்தார்கள், புரிந்து வைத்திருந்தார்கள். எனவேதான் அதுக்கு ஆசைப்பட்டு கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கர்ரி ஃபி பைத்திகி, உங்க வீட்டிலேயே நீங்க இருங்க. ஃபஇன்னல்லாஹ யர்சுகுகி அஷ்ஷஹாதா, உங்களுக்கு அல்லாஹ் வீட்டில் வச்சே ஷஹாதத்தை கொடுப்பான். நீங்க ஷஹாதத் என்னும் வீர மரணத்தை தானே எதிர்பார்க்கறீங்க. அந்த வீர மரணத்தை உங்கள் வீட்டிலேயே அல்லாஹ் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி கிட்ட சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது மாதிரி இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்துக்கு பிறகு உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தினுடைய இறுதி பகுதியில கொல்லப்படுறாங்க. எப்படி கொல்லப்படுறாங்கன்னா, இவங்களுடைய அடிமையினாலே கொல்லப்படுறாங்க. யாரு? உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அடிமையினாலே கொல்லப்படுறாங்க. ஏன் கொல்லப்படுறாங்கன்னா, உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த அடிமைகள்கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க. கணவன் மனைவியாக இரு அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகள்கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க, நான் இறந்துட்டா நீங்க தன்னால சுதந்திரமா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த இரு அடிமைகளும் இவங்க எப்ப இறந்து போவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சீக்கிரம் சாவற மாதிரி தெரியல, அதனால தங்களுக்கு சீக்கிரமே சுதந்திரம் வேணும், விடுதலை ஆகணும் அப்படிங்கிற அந்த ஆசையில இருவரும் சேர்ந்து உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு துணியை வச்சு கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாங்க. இதன் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது நடந்துச்சு. உங்க வீட்டிலே இருங்க, உங்களுக்கு அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சுச்சு? நடந்தது. அந்த இரு அடிமைகளும் உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொன்றுவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடினார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பவுமே அவங்க நகர்வலம் வருவது வழக்கம்.
அப்படி வந்து போற சமயத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த quran ஓதுதலை நான் கேட்கவில்லையே, என்ன ஆச்சுன்னு தெரியல, போய் பாருங்கன்னு சொல்றாங்க. போய் பார்த்தா அவங்க கொல்லப்பட்டு கிடக்குறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இரு அடிமைகளையும் தேடி பிடித்து கொண்டு வரும்படி சொன்னாங்க. சஹாபாக்கள் அந்த அடிமைகளை பிடிச்சு கொண்டுட்டு வந்தாங்க. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் அந்த இரு அடிமைகளுக்கும் மரண தண்டனை நிறைவேற்றினாங்க. எந்த மாதிரி மரண தண்டனைன்னு சொன்னா, கழுமரத்தில் ஏற்றி சிலுவையில் அறைந்து கொல்லப்படுகின்ற அளவுக்கு மரண தண்டனையை கொடுத்தாங்க. மதீனாவில முதன் முதல்ல சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டவர்கள் இந்த இரு அடிமைகள் தான். இப்படி நபி அவர்கள் சொன்ன அந்த முன்னறிவிப்பு உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விஷயத்திலே நிறைவேறியது என்று பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதை யாராவது கணிச்சு சொல்ல முடியுமா? முடியாது, நிச்சயமா முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு செய்தியை அறிவித்து கொடுத்தாலே தவிர, திருக்குர்ஆன்லே அல்லாஹ் நபிய மக்களுக்கு மத்தியில சொல்லுங்கிறான். என்ன, எனக்கு மறைவான ஞானம் இல்லை, நான் மலக்கும் அல்ல, மறைவான ஞானம் இருந்திருந்தால் நிறைய விஷயங்களை நான் செஞ்சிருப்பேன் என்று நபியை நீங்கள் மக்களுக்கு மத்தியில சொல்லுங்க என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அல்லாஹ் தான் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்திருக்கிறான். நபி என்பதற்கு இது ஒரு பெரிய சான்றாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொடர்பாகவும் ஒரு முன்னறிவிப்பை நபி அவர்கள் செய்தார்கள். புகாரியில 2789வது நபி மொழியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா யாரு அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிற்றன்னை, சின்னம்மா. எந்த வகையில சின்னம்மான்னா, இவங்களுடைய உம்மா, ரசூலுடைய உம்மா யாரு? ஆமினா இருக்காங்களா இல்லையா? இந்த ஆமினாவும் உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் அவர்களும் ஒரே தாயிடம் பால் அருந்தியவர்கள்.
பால்குடி உறவால் இவங்க எப்படி வர்றாங்க? அக்கா தங்கையாக வருகிறார்கள். அப்ப ரசூலுடைய உம்மாவுக்கு தங்கை என்றால் ரசூலுக்கு எப்படி வேணும்? சின்னம்மா. அந்த மாதிரி உறவு கொண்டவங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு இந்த செய்தி தான் மிக மோசமாக சித்தரிக்கப்பட்டு மறுக்கப்படுகிறது. உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு நபி அவர்கள் சென்றார்கள். அங்கே தனிமையில் அவர்களோடு இருந்தார்கள். அவர்களுடைய மடியிலே நபி அவர்கள் படுத்தார்கள். உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுக்கு பேன் பார்த்து விட்டார்கள் போன்ற செய்தியெல்லாம் இதுல வருது. இந்த செய்தியை வச்சு தான் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, quran ல அல்லாஹ் ரசூல் ஒழுக்கமாக நடந்தார் என்று வருகிறது, ஹதீஸ்ல நபி அவர்கள் ஒரு அந்நிய பெண் வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு வருது, எனவே இந்த செய்தியை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இந்த செய்தி ரொம்ப மோசமான பிழையான செய்தி என்று ரசூலுக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன உறவுங்கிறத தெரிஞ்சிக்காமலே என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. வரலாற்றுல ரெண்டு முக்கியமான அறிஞர்கள் ரசூலுக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன உறவுங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. அன்பிற்குரியவர்களே, சரி உறவே இல்லைன்னே வச்சுப்போம். நபி அவர்கள் ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு உரிமையா போனதை வச்சு நாம என்ன விளங்கணும்? அப்ப போற உரிமை அவர்களுக்கு இருக்கு, அதனால போயிருக்காங்கன்னு தானே விளங்கணும். அப்படிதான் ஒரு முஸ்லீம் நினைக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு தொடர்பில்லாத எந்த அந்நிய பெண் வீட்டுக்கும் சாதாரணமா போயிட்டு வரமாட்டாங்க. அந்த சட்டம் சொல்லி கொடுத்தவங்களே அவங்க தான். அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்கிறத என்ன செய்யணும், ஒரு முஸ்லீம் நம்பணும். இதுல வரலாற்றுல அவங்களுக்கும் ரசூலுக்கும் என்ன உறவுங்கிறது உறுதியா சொல்லப்பட்டிருந்தா நிச்சயமா அதை ஒரு முஸ்லீம் ஏத்துக்கணுமா இல்லையா? ஆனா அதெல்லாம் கவனிக்காமலே, அதெல்லாம் ஏத்துக்காமலே இந்த ஹதீஸை சர்வ சாதாரணமாக தூக்கி எறிவதை பார்க்கிறோம், மறுப்பதை பார்க்கிறோம். இந்த உம்மு ஹராம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த முன்னறிவிப்பு என்னன்னா, நபி அவர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு போயிருந்தாங்க. போன பொழுது அவர்கள் உறங்கினார்கள். அப்போது கனவிலே அவர்களுக்கு காட்டப்படுது, கடல் போர் செய்து மக்கள் போவதாக நபி அவர்களுக்கு காட்டப்படுது. உடனே என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் விழித்து எழுகிறார்கள். சிரிச்சுக்கிட்டே என்ன செய்றாங்க, எந்திரிக்கிறாங்க.
உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமா சிரிப்புடன் வைத்திருப்பானாக. அல்லாஹ்வின் தூதரே, ஏன் நீங்கள் சிரித்தீர்கள்? உடனே நபி அவர்கள் சொன்னாங்க, எனது உம்மத்துல சிலர் கடல் பயணம் செய்து செல்றாங்க, கடல்ல போர் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் சென்றார்கள், அப்படி எனக்கு காட்டப்பட்டது என்று சொன்னவுடன் உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரதியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அந்த போர்ல நானும் ஒருத்தியாக இருக்க நீங்கள் அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இங்கேயும் பாருங்க, இந்த பெண்மணியும் போர்ல கலந்துக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் கிட்டத்தட்ட பெரிய வயசு உள்ளவங்க. ரசூல்லாவுக்கு சின்னம்மான்னா எப்படியும் அவங்க ரசூல்லா விட கூட தான் இருப்பாங்க. சமமான வயசு என்று எடுத்துக்கொண்டால் கூட ரசூல்லாவுக்கு பிறகு 20 வருஷம் கழிச்சு இறந்துருக்காங்க. ரசூல்லா 63 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்கன்னா அதுல இருந்து ஒரு 20 நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா எத்தனை வயசு? அவ்வளவு வருது. அவ்வளவு பெரிய வயசுல அவங்க போருக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க உம்மு ஹராம் பின்த் மில்ஹான். நபி அவர்கள் உடனே என்ன செஞ்சாங்க? அந்த பெண்மணிக்காக துவா செஞ்சாங்க. அல்லாவே, அந்த கடல் போர் செய்யக்கூடிய முதல் போரில் இவங்களையும் நீ ஆக்கு அப்படின்னு. பிறகு மறுபடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கினார்கள். அப்போதும் கடல் போர் செய்வதாக, முஸ்லிம் உம்மத்து கடல் போர் செய்வதாக காட்டப்பட்டுச்சு. உடனே சிரித்தவர்களாக நபி அவர்கள் எழுந்தார்கள். உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் அல்லாஹ் எப்போதும் இப்படியே சந்தோஷமா வச்சிருப்பானாக, இப்ப நீங்க ஏன் சிரிச்சீங்கன்னு கேட்கும்போது, மறுபடியும் எனது உம்மத்துல சில பேர் கடல் போர் செய்வதாக நான் கனவிலே கண்டேன். உடனே உம்மு ஹராம் பின்த் மில்ஹான், அல்லாஹ்வின் தூதரே, அதுல நானும் ஒருத்தியாக இருக்க நீங்க துவா செய்யுங்க, ரெண்டாவது போர்லையும் நான் இருக்கணும்னு துவா செய்யுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்தி மினல் அவ்வலீன், நீ முதலாவது போர்ல தான் கலந்துப்ப, இதுல இருக்க மாட்ட அப்படின்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த இரண்டு கடல் போரும் நடந்துச்சு. அன்பிற்குரியவர்களே, எப்போ நடந்தது என்பதை தெரிவதற்கு முன்னால் கடல் போர் வந்து எவ்வளவு ரொம்ப சிறந்தது ஹதீஸ்ல நபி அவர்கள் சொல்றாங்க. கடல் போர் ஒரு போர் இருக்குல்ல, அந்த ஒரு போர் தரையில செய்யற போருக்கு 10 போருக்கு சமமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
தரையில நாம 10 போர் செய்யறோம்ல, அந்த 10 போருக்கு கடலில் செய்த ஒரு போர் சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏன்? கடல் போரை பொறுத்தவரையில அதுல நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படும். அது சாதாரண விஷயம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கடலிலே ஒருவர் போர் செய்ய போய் அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு விட்டால் அவருக்கு ஷஹாதத்தின் கூலி இருக்குது. இதுல அவர் தண்ணீரிலே மூழ்கி இறந்து விட்டால் அஜ்ரு ஷஹீதைன், 2 உயிர் தியாகிகளின் நன்மை அவருக்கு இருக்கிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஏன் அப்படின்னா கடல் இருக்குல்ல, அது உண்மையிலே பயங்கர கவுச்சி அடிக்கும். உள்ள போயிட்டாலே வாந்தி, தலை சுற்றல் இதெல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் மீறி ஒருத்தர் அதுல நின்று போர் செய்யறது எவ்வளவு பெரிய சிரமம். அல்லாஹ் சிரமத்துக்கு ஏத்த மாதிரி கூலியை என்ன செய்வான்? பெருசா தருவான், பெருசா கொடுப்பான். அந்த அடிப்படையில கடல் போருக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிறது. உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் அதுல கலந்துக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க? ஆசைப்பட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தபடி இந்த கடல் போர் என்பது முதலாவதாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல முஆவியத் இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில நடந்த சைப்ரஸ் நதியில நடந்த முதல் போர். சைப்ரஸ் நதின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அது 4 பக்கமும் என்னது? கடல் தான், ஒரு சின்ன தீவு அது. அந்த தீவோடு நடந்த முதல் போர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில நடக்குது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல, ஹிஜ்ரி 21 22 இந்த சமயத்துல. நபி அவர்கள் எப்ப சொன்னது? 20 வருஷம் கழிச்சு என்ன செய்யுது? நடக்குது. இரண்டாவது போர் என்னன்னா முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவரது மகன் யசீத் பின் முஆவியா அவங்களுடைய படை தளபதியா இருக்கும்போது, அவர் படை தளபதியா இருக்கும்போது இந்த போர் நடந்திருக்கு. ரெண்டாவது போர் 2 வாட்டி நடக்கும்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப இந்த ரெண்டாவது போர் ஹிஜ்ரி 53வது ஆண்டு இந்த போர் இஸ்தான்புல் நகர் மீதான ஒரு படையெடுப்பாக இது இருக்கிறது. அதாவது துருக்கியினுடைய தலைநகரான குஸ்தந்தீனியா என்று அழைக்கப்படக்கூடிய இஸ்தான்புல் நகரை சண்டையிடும் போது இந்த போர் நடந்தது. இந்த போர்ல வந்து முக்கியமான சஹாபாக்கள்லாம் கலந்துக்கிறாங்க. உதாரணத்திற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற முக்கியமான சஹாபாக்கள்லாம் என்ன செய்றாங்க, இதிலே கலந்து கொள்கிறார்கள். இதன் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முன்னறிவிப்பு ஒன்று 20 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்துச்சு, மற்றொன்று 53 வருஷம் கழிச்சு என்ன செஞ்சிச்சு, நடந்தது என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இப்படி நபி அவர்கள் நிறைய முன்னறிவிப்புகளை நமக்கு சொல்லி தந்துள்ளார்கள். இந்த முன்னறிவிப்புகளை நாம் கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது நம்முடைய ஈமான் என்ன செய்யணும், உறுதி பெற வேண்டும். நம்பிக்கை நமக்கு அதிகமாக வேண்டும். நபி அவர்கள் மார்க்கம் தொடர்பாக எதையெல்லாம் நமக்கு அறிவித்தார்களோ அது நிச்சயம் உண்மை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்ற உறுதி நமக்கு வரணும். இது இரண்டாவது அறிவிப்பு. அடுத்து நபி அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு மரணத்தை பற்றி நபி அவர்கள் சொல்றாங்க. யாரை பத்தின்னு சொன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொடர்பா. இது முஸ்லிம்ல 2450வது நபிமொழியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதியாக கடுமையான நோய் ஏற்பட்டுச்சு அவங்களுடைய இறுதி காலத்துல. அந்த நேரத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து நபி அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. உடனே அவங்க கடுமையாக அழுகுறாங்க. இரண்டாவது ஒரு செய்தியை ரகசியமா அவங்களுக்கு சொல்றாங்க. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிக்கிறாங்க. இந்த செய்தி நபி அவர்கள் இறந்த பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் ஃபாத்திமாட்ட கேட்கிறாங்க. அது வரைக்கும் இந்த செய்தியை சொல்லலை. என்ன உங்க வாப்பா உங்களை கூப்பிட்டு ஆரம்பத்துல ஒரு செய்தி சொன்னோன்னே நீங்க அழுதிங்க, அப்புறம் இரண்டாவது முறையா கூப்பிட்டு ஒரு செய்தி சொன்னப்போ நீங்க சிரிச்சிங்களே, என்ன காரணம், அது என்ன செய்தி அப்படின்னு கேட்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நபி அவர்கள் என்னிடத்துல முதலாவது செய்தியா சொன்னாங்க, எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நோயிலேயே நான் இறந்து விடுவேன், இந்த நோயின் காரணத்தினாலே நான் இறந்துருவேன்னு சொன்னாங்க. அதனால அதை கேட்டு நான் என்ன செஞ்சேன், ரொம்ப அழுதேன். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிறகு என் குடும்பத்துல என்னை வந்து முதலாவதா சந்திப்பது நீதான் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு நான் என்ன செஞ்சேன்? மகிழ்ச்சி பெற்றேன், சிரித்தேன், சந்தோஷம் அடைந்தேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. நபி அவர்கள் அறிவிச்சது மாதிரி இது ரெண்டும் நடந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட அந்த உடல்நிலை சரியில்லாத நிலையிலேயே அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டது என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துல ரசூல் இறந்த பிறகு அடுத்து அதே ஆண்டுல ரசூலுல்லாஹ் எப்ப இறந்தாங்க? ஹிஜ்ரி 11ல இறந்தாங்க. அதே ஆண்டுல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 6 மாசம் கழிச்சு இறந்துடுறாங்க. நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார்கள். நபி அவர்கள் சொன்ன மாதிரி அந்த முன்னறிவிப்பு என்ன செஞ்சிச்சு? நிறைவேறியது. ரசூல்லா மரணத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்யறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஏன்? எதனால? என்னை வந்து முதலாவதாக சந்திப்பது நீதான் அப்படின்னு சொன்னாங்களே. ரசூல்லாவை எங்க சந்திக்க முடியும்? சொர்க்கத்துல தான் சந்திக்க முடியும். இது அவங்களுக்கு பெரிய ஒரு சுப செய்தி தானே. என்னை வந்து முதலாவதாக சந்திப்பது நீதான் என்று நபி அவர்கள் சொன்ன இந்த முன்னறிவிப்பினால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நபி அவர்கள் சொன்னது மாதிரி இது நடந்தது என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இது மாதிரி நிறைய முன்னறிவிப்புகளை நபி அவர்கள் சொல்லியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினத்தில் அந்த முன்னறிவிப்புகளையும் அதனுடைய விளக்கங்களையும் தெரிந்து கொள்வோம் என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.